இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்களின் படைப்பு பராரி இன்று வெளியாகியிருக்கிறது. அந்த திரைப்படத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்கள் இயக்கியுள்ள இந்த படத்தில் ஹரிசங்கர் அவர்கள் தயாரிப்பாளராகவும் கதாநாயகனாகவும் பணியாற்றியிருக்கிறார். புகழ் மகேந்திரன் வில்லனாக நடித்திருக்கிறார். பிரேம்நாத் அவர்களும் இதிலே மிகச்சிறப்பாக நடித்திருக்கிறார். கதாநாயகி சங்கீதா கல்யாண் தன்னுடைய பாத்திரத்தை மிக அருமையாக செய்திருக்கிறார். இந்த திரைப்படம் இன்றைக்கு மிகவும் பொருத்தமான ஒரு காலச்சூழலில் எழில் பெரியவேடி அவர்கள் படைத்து தமிழ்ச் சமூகத்திற்கு, சொல்லப்போனால் கர்நாடக மக்களுக்கும் இதை ஒரு கொடையாக அளித்திருக்கிறார். வாக்கு அரசியலுக்காக சாதி வெறியை தூண்டுவதும் இனவெறியை தூண்டுவதும் இங்கே எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை மிக தத்ரூபமாக காட்சிகளை படைத்திருக்கிறார். உழைக்கும் மக்களிடையே சாதியவாதம், இனவாதம் இல்லை, சாதி வெறி, மதவெறி இல்லை. வாக்கு வங்கிக்காக, வாக்கு அரசியலுக்காக சில அமைப்புகள் அல்லது கட்சிகள் இதனை திட்டமிட்டே தூண்டுவதனால் உழைக்கும் மக்களிடத்தில் இந்த மோதல் வெடிக்கிறது. அதனால் பல்வேறு சமூக சிக்கல்கள் உருவாகின்றன என்பதை தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகாவுக்கு புலம்பெயர்ந்து கூலி வேலைக்கு செல்லுகிற மக்களிடையே நிலவுகிற சிக்கலை இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்கள் ஒரே நேரத்தில் சாதியவாதத்தையும் இனவாதத்தையும் காதலையும் இணைத்து இதனை படைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ராஜாபாளையம் என்கிற ஊராட்சியில் ஒரே சாமியை குலதெய்வமாக கும்பிடுகிற இரு சமூகங்களை சார்ந்த மக்களிடையே சாதிய பிரச்சனை எவ்வாறு வெடிக்கிறது என்பதை இந்த படம் கூறுகிறது. அவர்களின் இயல்பான கலாச்சாரத்தையும் இதிலே படமாக்கியிருக்கிறார்.
இருதரப்பாரும் உழைக்கிற மக்கள், ஒரே குலதெய்வத்தை வழிபடக்கூடிய மக்கள், ஒரே மொழியை பேசக்கூடிய மக்கள். ஆனால் சாதி அவர்களுக்கிடையிலே இடைவெளியை ஏற்படுத்துகிறது, பகையை ஏற்படுத்துகிறது, மோதலை உண்டு பண்ணுகிறது. அதனால் தலித் மக்களுக்கு வழங்க வேண்டிய குடிநீரை கூட தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு சாதிய கொடுமை அந்த ஊராட்சியில் நடப்பதாக காட்டுகிற அதே வேளையில், கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த உழைக்கிற மக்கள் கடனை அடைப்பதற்காக கர்நாடகாவுக்கு புலம்பெயர்ந்து பழச்சாறு தயாரிக்கும் ஒரு நிறுவனத்திலே பணியாற்றுகிறார்கள். பணியாற்றுகிற இடத்திலும் சாதி என்பது குறுக்கே நிற்கிறது. சாதியின் பெயரால் பிளவுபட்டு இருக்கிற இரு தரப்பாரும் கடைசியில் இனவெறி முன்னால் சாதாரணமாகி அவர்களுக்கிடையிலே ஒரு ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய கிளைமேக்ஸ் படத்தின் இறுதி காட்சி கண்கலங்க வைக்கிறது, கைத்தட்ட வைக்கிறது. கன்னடம் பேசுகிற சாதாரண மக்கள் வன்முறையை ஏற்கவில்லை. அதுவும் இனத்தின் பெயரால் மொழியின் பெயரால் நடக்கிற வன்முறைகளை ஏற்கவில்லை. உங்களை போன்ற இனவெறியர்கள் செய்யக்கூடிய அரசியலால் சாதாரண மக்களின் மீதான நன்மதிப்பு பாழாகிறது என்பதை அந்த உழைக்கிற மக்கள் சொல்லுவதை இறுதி காட்சியிலே மிக உருக்கமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்கள். அதேபோல கதாநாயகன் மிகவும் பொறுப்புள்ள ஒரு ஆளுமையாக சமூகத்தில் இதனால் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தன்னை நேசிக்கக்கூடிய பெண்ணுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்திலே இருந்து அவர் செயல்படுவது இயக்குனரின் சமூக பொறுப்புணர்வை வெளிப்படுத்துகிறது. பொதுவாக காதல் என்றால் மொழி, இனம் எல்லாவற்றையும் கடந்து ஆளுமை செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த இடத்தில் கூட பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறார்கள். இதனால் என்ன சமூக சிக்கல்கள் உருவாகும் என்பதை உணரக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறார்கள் என்பதை இயக்குனர் உணர்த்துகிறார். அப்படி ஒரு புதிய கோணத்தில் காதலை அவர் இந்த படத்திலே பதிவு செய்திருக்கிறார்.
ஊர் விட்டு ஊர் ஓடி உழைக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இடையில் இனவெறி எந்த அளவுக்கு அவர்களை கொடுமைப்படுத்துகிறது, கொலைவெறி தாக்குதலை நடத்துகிறது என்கிற இடத்தில் கதாநாயகன் நீயும் கூலி நானும் கூலி, நமக்கிடையில் ஏன் இந்த பகை, உழைக்கிற மக்களை சாதி வெறியும் மதவெறியும் அம்மணமாக்குகிறது, நாம் ஒன்றுபட்டால் ஓட்டு பொறுக்கிற கும்பலை அல்லது ஓட்டு பொறுக்கும் அரசியலை, இனவெறி அரசியலை, சாதி வெறி அரசியலை அம்மணமாக்க முடியும் என்று சொல்லி முடிக்கிற அந்த இறுதி காட்சி மிக மோசமான சாதி வெறியர்களையும் திருத்தும், மிக மோசமான இனவெறியர்களையும் திருத்தும். இனவாதம் சாதியவாதம் உழைக்கிற மக்களுக்கு தேவையற்றது. இப்படிப்பட்ட இனவெறியை சாதி வெறியை தூண்டக்கூடிய அமைப்புகளை புறக்கணிக்க வேண்டும். உழைக்கிற மக்கள் உழைக்கிற மக்களாகவே இயல்பாக வாழ வேண்டும் என்பதை இன்றைக்கு மிகுந்த பொறுப்புணர்வோடு இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்கள் இந்த திரைப்படத்தின் மூலம் மிகப்பெரிய வகுப்பே எடுத்திருக்கிறார். எழில் பெரியவேடி அவர்களின் இந்த முயற்சியை நான் பாராட்டுகிறேன். இவருடைய நோக்கம் வெற்றி பெறும். இந்த திரைப்படத்தை அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பார்க்க வேண்டும். இதை வெகுவாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எழில் பெரியவேடி இது போன்ற இன்னும் நிறைய சிறந்த முற்போக்கான சிந்தனைகளை கொண்ட படைப்புகளை தமிழ் கலையுலகிற்கு வழங்க வேண்டும், வழங்குவார் என்று நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.